வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் கேரட் javvarisi payasam எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லா கலர்ஃபுல்லாக நம்ம கேரட் சேர்த்து செய்யறதுனாலங்க நல்லா சேஃப்ரான் கலரில் சூப்பராக இருக்கும், ரிச்சாக இந்த பாயாசம். இது வந்து எல்லா வித விசேஷ நாட்களுக்கு சாமிக்கு பிரசாதமாகவும் செய்து வைக்கலாங்க. நம்ம வீட்டில் இனிப்பு பலகாரமாகவும் இந்த பாயாசம் செய்து கொடுக்கலாங்க. சீக்கிரமாக செய்திடலாங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பாயசத்துக்குங்க மாவு ஜவ்வரிசி பாருங்கள், இந்த மாதிரி வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும் மாவு ஜவ்வரிசி. இது வந்து 250 ml கப்பில் அரை கப் அளவுக்கு எடுத்து நல்லா கழுவிட்டு 1 மணி நேரம் பக்கம் நல்லா ஊற வச்சுக்கலாங்க. குறைஞ்சது 2 மணி நேரம் ஊற வைக்கலாம். இல்லாட்டினா நீங்கள் 1 மணி நேரமாவது குறைஞ்சபட்சம் ஊற வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். பாருங்கள், நல்லா ஊறி இந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா ஊறி வந்திருக்கும். இது வந்து நம்ம பாயசத்தில் வேக வைக்கும் போதுங்க 5 நிமிஷத்துலேயே வெந்துடும். நல்லா ஊற வச்சு போடும்போது. இதுக்கு பெரிய சைஸில் ஒரு கேரட் துருவி எடுத்துக்கலாங்க. இப்போ 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ நெய் ஓரளவுக்கு சூடாயிடுச்சுங்க. இதில் முந்திரி பருப்பு, திராட்சை அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த அளவு எடுத்து லேசாக வறுத்து வச்சுக்கலாங்க. முந்திரி லேசாக வறுபடட்டுங்க. அதுக்கப்புறம் திராட்சை சேர்த்துக்கலாம். லேசாக செவந்து வந்தால் போதும். இப்போ முந்திரி திராட்சை நல்லா வறுபட்டுருச்சுங்க. ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே நெய்யில் கேரட் துருவி வச்சதை பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். கேரட் நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூட 750 ml 800 ml வரைக்கும் பால் காய்ச்சி வச்சுருக்கேங்க. இதில் 300 ml தண்ணி, 500 ml பாலுங்க. இதை சேர்த்துக்கலாம். காய்ச்சின பால் தாங்க சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு 2-3 நிமிஷம் கேரட் வெந்து வரட்டுங்க. கேரட் சேர்த்திருக்கிறனாலங்க பாருங்கள், அந்த பால் வந்து சேஃப்ரான் வந்து நம்ம சேர்த்த மாதிரி நல்லா அந்த குங்குமப்பூ கலரில் இருக்குது. ரிச்சாக இருக்கும் பாயாசம் வந்து கலர்ஃபுல்லாக. இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இது கூட ஊற வச்ச ஜவ்வரிசியை தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. 5-6 நிமிஷத்துலேயே நல்லா வெந்து வந்துருங்க. நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெந்து வந்துடும். நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், 5-6 நிமிஷத்துலேயே நல்லா வெந்து வந்துருச்சு. உங்களுக்கு கண்ணாடி பதத்துக்கு நல்லா தெரியும் பாருங்கள் வெந்தது. இப்போ சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. 250 ml கப்பில் 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்கேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கண்டென்ஸ்டு மில்க்கு. இது வந்து விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாங்க, இல்லாட்டினா தவிர்த்துக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதிச்சு வரட்டுங்க. இப்போ சர்க்கரை சேர்த்து நல்லா கொதிக்க வச்சாச்சுங்க. உங்களுக்கு தண்ணியெல்லாம் நல்லா வற்றி அந்த 1/2 லிட்டரு திக்கான பால் மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு சூடாகும்போது உண்ணி திக்னஸ் கொஞ்சம் ஆகுங்க ஜவ்வரிசி சேர்த்து இருக்கிறனால. இது கூட கடைசியாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். 5-6 ஏலக்காய் வெறும் விதையை மட்டும் எடுத்து பொடிச்சு வச்சுருக்கேங்க. இதை சேர்த்துக்கலாம். இனி ஒரு 2 நிமிஷம் கொதிச்சு வரட்டுங்க. இறக்கி வச்சிடலாம். இப்போ கடைசியாக வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாங்க.
சர்க்கரை வந்து 3/4 கப்லேருந்து 1 கப் வரைக்கும் இனிப்புக்கு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் அளவாக சாப்பிட விருப்பப்படுறவங்க 3/4 கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ பாயாசம் தயாராகிடுச்சு, இறக்கி வச்சுக்கலாங்க. இப்போ அருமையான சுவையில் கேரட் javvarisi payasam செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.